ஹலோ,
ஹலோ, வணக்கங்க.
சொல்லுங்க மேடம். சொல்லுங்க மேடம்.
வணக்கம். நான் விஜய். பையனுக்கு முடிஞ்சிருச்சுங்க. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
பையனுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? முடிஞ்சிருச்சா?
ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. சென்னை.
எப்போ கல்யாணம் வச்சிருக்கீங்க?
ஆகஸ்ட் 29 வச்சிருக்கோங்க.
எந்த பையன், எந்த பொண்ணு அமைஞ்சிச்சு?
பட் சென்னையே தாங்க. சென்னை தான் பொண்ணு.
நம்ம பார்த்தது தானா?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கப்புறம் ஒண்ணு இப்ப வந்ததுங்க. திடீர்னு வந்து உடனே டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஆனா ஒரே பொண்ணு தான்.
பொருத்தம் பார்த்துட்டீங்களா?
பொருத்தம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
அது ஏன்டா பார்க்கல?
இல்ல, ஆனா இங்க அவங்களும் பார்த்தாங்க, இங்கேயும் பார்த்து உடனே டக்குன்னு கொஞ்சம் ரொம்ப இதுவா ஃபாஸ்டா முடிஞ்சிருச்சு.
ஆ அதான்.
ஆனா நல்லா நல்லா இருக்கு.
சரி, நல்லபடியா முடியட்டும்.
நல்லா இருந்தது.
ஆகஸ்ட் மாசமா? சரி, சரிங்க மேடம்.
ஆமாங்க, ஆகஸ்ட் கல்யாணம் வச்சிருக்கோம்.
சரி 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 சரி, சந்தோஷம்.
அதான் உங்ககிட்ட சொல்லலாம்.
ம்
சும்மா அதாவது இந்த இது மட்டும் மாத்திக்கிட்டோம். உப்பு தாம்பூலம்னு சொல்லுவாங்க. சும்மா தாம்பூலம் மாத்திக்கிட்டு.
ம் நல்லது மேடம், நல்லபடியா முடியட்டும்.
நேட்டிவ் திருச்சி தான்.
சந்தோஷம். நம்ம சொன்ன டயத்துல முதல்ல முடிவாகிறதே சந்தோஷம் தான்.
ஆமாங்க, அதானே எனக்கு அதான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதுவா முடிஞ்சது.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
நல்லா
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
எல்லாம்.
குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு அம்மாவுடைய ஆடியோ பதிவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, அது போன வருஷம் வந்து நம்மக்கிட்ட போன மார்ச்சில் 2024 மார்ச்சில் வந்து நம்மக்கிட்ட அப்பாயின்மெண்ட்டில் வந்தாங்க. அவங்ககிட்ட அப்போ சொல்லியிருந்தேன், 2025 ஜூன் வரைக்கும் உள்ள காலகட்டம் உங்களுக்கு வரன் வந்து அமையாது, கடைசி நேரத்தில் தான் வரன் ஃபிக்ஸ் ஆகும். அந்த புத்தி முடிஞ்சவொடனே அடுத்த புத்தியில் கண்டிப்பான முறையில் உங்கள் பையனுக்கு திருமணம் நடந்துடும், குடும்பம் நடத்துவார், குழந்தை குட்டியெல்லாம் உடனே கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த புத்தியில் நடக்கிறது கஷ்டம். கொஞ்சம் நான் சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அது பிறகு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் வரன் ஃபிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும், உடனே அமைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்களுடைய சந்தோஷமான அந்த என்ன சொல்கிறது தருணத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து 2025 ஜூனுக்குள்ளே முடியும்னு சொன்னீங்க, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, தாம்பூலம் மாற்றிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இதில் அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் அடுத்தாப்புல கல்யாணம் வருது அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறோம், நீங்களும் வாங்க அப்படிங்கிற மாதிரி அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ப்ரூஃபுக்காக. இது எதுக்காக ப்ரூஃப்னா, எத்தனையோ பேர்கிட்ட வந்து நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட்ல வராங்க, போகிறாங்க, செய்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்குங்கிறத நிரூபிக்கணும். அது போக சண்டே லைவ்ல கேள்வி கேட்டவங்களுக்கும் இது நடந்திருக்குதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னைக்கு காலையில் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. அது நேற்றே நான் பார்த்துட்டேன். எப்படின்னா, நேற்று சண்டே லைவ் நடத்திட்டு இருந்தோம் இல்லையா, அந்த சண்டே லைவ்ல லைவ் முடிஞ்சோடனே ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாரு. நீங்கள் போய் பார்க்கலாம், அதில் கூட பார்க்கலாம் இருக்கும்.
என்ன கொடுத்துருந்தாருன்னா, ஐயா போன வருஷம் இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து சண்டே ஃப்ரீ லைவ்ல உங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தேன். நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ண சொன்னீங்க, அடுத்த வருஷம் இந்த மாதிரி இந்த டயத்தில் முடிஞ்சிரும்னு சொன்னீங்க. எனக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுங்க, இப்போ தான் முடிஞ்சது, முடிஞ்சு ஒரு 15 நாள் தான் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஞாபகமாக சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கெல்லாம் சந்தோஷம். சரியா? அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்களா இருக்கட்டும், அல்லது ஃப்ரீயில் சண்டே லைவ்ல ஃப்ரீயில் வந்தவங்களா இருக்கட்டும், அல்லது சூப்பர் சாட்டில் பணம் கட்டி வந்தவங்களாக இருக்கட்டும், நடந்த நிகழ்வை சொல்லிட்டீங்கன்னா உங்களை மாதிரி இந்த வரன் தேடுறதுக்காக பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, குழந்தைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க இல்லையா? அந்த பெற்றோர்களுக்கு இந்த ஒரு பதிவுகள்லாம் வந்து போய் சேர்ந்துச்சுன்னா தேவையில்லாமல் போட்டு மன உளைச்சல் இல்லாமல் உங்கள் பையனுக்கு எப்போ தான் திருமணம் நடக்கும், உங்கள் பொண்ணுக்கு எப்போ அமையும் வரணும் அமையுங்கிறத நம்ம கொஞ்சம் ஈஸியாக எளிமையாக கண்டுபிடிச்சி சொல்லிடலாம். பணம் கட்டித்தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. சண்டே லைவ்ல வாங்க. முடிஞ்ச வரைக்கும் இலவச சேவை பண்ண முயற்சி பண்ணுறேன். அர்ஜென்ட்டும் உள்ளவங்க 50 100 சூப்பர் சாட்டில் பணம் கட்டி வரலாம். இல்லைன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் பேசணும் வைக்கணும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா, நேரில் பல விஷயங்கள் பேசணும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நேரில் ஆஃபீஸுக்கும் வரலாம். இல்லைன்னா ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம். அதுக்குள்ள சார்ஜ் எவ்வளோ அப்படிங்கிறது தனிப்பட்ட ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவர் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து பேசுகிறையா, இந்த மாதிரி வந்து போன வருஷம் இந்த மாதிரி பார்த்துருந்தேன், வரணும் அமைஞ்சிருச்சு, 15 நாளில் கல்யாணம் முடிஞ்சு 15 நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சந்தோஷமாக அவருடைய ஒரு தருணத்தை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் நடந்த நிகழ்வை எங்கிட்ட சொன்னதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி போன மாதம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அவரும் சண்டே லைவ்ல இலவசமாக வந்தவர் தான். அவருக்கும் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்து போட்டிருந்தேன். இன்னைக்கு என்னன்னா இவங்க ரெண்டு பேருடைய ஆடியோவை வெளிப்படையாக கொண்டு போவோம், பொதுமக்கள் நம்பட்டும். ஏன்னா நான் சொன்னபடி நடந்துருச்சுன்னு நான் மட்டும் பேசிக்கிட்டே இருந்தால் வந்து நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ தெரியாது இல்லையா? இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நம்பிக்கை வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ஆடியோ யூஸ் பண்ணிருக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோவை பாருங்கள், நிறையா பேருக்கு கொண்டு போய் சேர்ற மாதிரி லைக் பண்ணுங்கள். ஏன்னா இன்னைக்கு திருமணங்கிறது காணல் நீர் மாதிரி ஆகிப்போச்சு. எத்தனையோ ஜோசியத்தை பார்த்துருப்போம், இல்லைன்னா இந்த மாதிரி லைவ் போடுறவங்ககிட்ட எத்தனையோ பேர்ட்ட கேட்டிருப்போம். எல்லா பேரும் 3 மாதம் 6 மாதம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நடக்காமல் காலந்தாகி போயிட்டே இருக்குது. ஆனால் நான் சொன்னால் 2 வருஷம் ஆகும், 2 வருஷம்னா 3 வருஷம்னா 3 வருஷம்னு ஓப்பன் டைப்பாக சொல்லிட்டு போயிடுவேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் எவ்வளோ காலம் சொல்கிறேனோ உங்களுக்கு வெயிட்டிங் சொல்கிறேனோ, 1 வருஷம் 2 வருஷம் அல்லது 6 மாதம்னா அது வரைக்கும் நீங்கள் வெயிட்டிங் பண்ணுறது மட்டும்தான். ஏன்னா என்கிட்ட கேட்ட கேள்வியை போய் இன்னொரு வேற ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டு அப்போ அவரும் ஒரு டைம் சொல்லுவார், நான் ஒரு டைம் சொல்லுவேன். கடைசியில் யார் சொன்னது நடந்துச்சுன்னு தெரியாமல் குழப்பத்தில் வந்துடுவீங்க. அதனால் 1-2 பேருக்கு மேலே பார்க்க வேண்டாம், மற்றபடி உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. சரி, அப்போ வந்து திருமணம் சார்ந்த பதிவுகளுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்துட்டோம். குழந்தைகள் ஸ்பெஷலிஸ்டாக, குழந்தைகள் எப்போ பிறக்கும் அப்படிங்கிறதுக்கும் ஸ்பெஷலாக வந்துருக்கிறோம். எல்லாத்துலேயுமே நம்ம எடுக்கிறோம் தொழில் ரீதியாக. ஆனால் நம்ம வீடியோ மட்டும்தான் போக மாட்டேங்குது, பெரும்பாலானது பேருக்கு போய் சேர மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஒரு லைக் பட்டன் தட்டுனா தான் இது பல பேருக்கு போய் கொண்டு போய் சேரும் அப்படிங்கிறது யூடியூபோட ரூல்ஸு.
கஷ்டப்படுறவங்களுக்காக தானே இலவச பதிவுலாம் போடுறோம் இல்லையா? அப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறத முதற்கொண்டு அப்படியே கட் பண்ணாமல் கொள்ளாமல் போடுறேன். அது வந்து ஜோதிட ஆர்வலர்களுக்காக பார்க்குறாங்க, பார்க்க மாட்டேன்னு சொல்ல 10% பேர் பார்க்குறாங்க. இன்னைக்கு எந்த ஒரு சேனலுக்கும் 10% பேர் பார்க்கறது இல்லை. 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள ஒரு சேனலுக்கு 30,000 வியூஸ் போக மாட்டேங்குது. ஆனால் நமக்கு போகுது, 10% வச்சு வந்து போகுது. ஆனால் லைக் பண்ண மாட்டாங்க. ஒரு லைக் பட்டனை தட்டுட்டா அது நிறையா பேருக்கு போய் சேரும். உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ மற்றவங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்களும் அந்த வீடியோ பார்த்து கற்றுக்கலாம். அல்லது என்கிட்ட வகுப்பில் வந்து சேரலாம், கிளாஸில் சேரலாம். ரொம்ப கம்மியான சார்ஜ் தான். அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், சரிங்களா? அப்போ அதனால் இந்த வீடியோவாவது எல்லா பற்றி போய் கொண்டு போய் சேர்ற மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆடியோ கேளுங்க. நன்றி, வணக்கம்.
ஹலோ,
ஐயா, ஒட்டன்சத்திரத்துலேருந்து பேசுகிறோங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்கள் சார்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கோம், சொல்லுங்கள்.
நான் லைவில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நாங்கள் சாதம் பார்த்தோங்க ஐயா.
சரி
அதில் வந்து நீங்கள் சொன்னபடியே நடந்தது.
சரி.
அதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தானுங்க உங்கள் ஊர் கூப்பிட்டேன்.
நேற்று கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரே, பார்த்தேனே.
ஆமாங்க, மகேஷ்குமார் ஐடி 6 இருக்குங்கள ஐயா.
ஆமாம், போட்டிருந்தாரு, நான் பார்த்தேன், நேற்று போட்டதை பார்த்தேன். ஆமாம்,
அதை வந்து மகன் தானுங்க, நான் வந்து அப்பா பேசுகிறேனுங்க.
சரிங்க சரிங்க, நல்லது நல்லது. ம், நல்லபடியாக முடிஞ்சிச்சுல?
ஆ சரிங்கய்யா, நல்லபடியாக முடிஞ்சுங்க. நீங்கள் சொன்னபடி நான் ஒரு வருஷம் காத்திருந்தேன். ஒரு வருஷம் காத்திருந்தபடியே நடந்துச்சுங்கய்யா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லது.
இப்போ உங்கள் லைவை நான் பார்த்து எப்பவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் சொன்னது கரெக்டாக நடந்துச்சு.
சரிங்க சரிங்க. ம்,
நானும் 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவேன்.
சரிங்க.
உங்கள் சேவை தொடர வாழ்த்துக்கங்கய்யா.
நன்றி நன்றிங்கய்யா. வரும் மதுரை பக்கம் வந்தீங்கன்னா வாங்க.
வாங்க வரணுங்கய்யா. இப்போ இன்னொருத்தர் வேணால் கூட்டிகிட்டு வரணுங்கய்யா. அப்பாயின்மெண்ட்டுக்கு எவ்வளோங்கய்யா?
ம், நேரில் வந்தீங்கன்னா கம்மியாக வாங்கிக்கிறேன். ஃபோன் அப்பாயின்மெண்ட் வாங்கினா 500 ரூவா வாங்குறேன்.
சரிங்க சரிங்க. எப்போ ஒரு வழியில் நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேங்கய்யா.
சரி, வாங்க வாங்க, நல்லது. நான் வந்தாலும் உங்களை பார்க்குறேன். ஒட்டாஞ்சத்திரம் வந்துட்டு ஒட்டாஞ்சத்திரம் வந்துட்டு கூப்பிட்றேன்.
சரிங்க சரிங்க, நன்றிங்க. ஒட்டன்சத்திரம் ஏரியாவுங்கய்யா.
சரிங்க, சரி, வந்துருக்கு, ஆ வரேன்.
ஆ சரிங்கய்யா.
சரி, ஆ,
ஆ நன்றிங்கய்யா.
நல்லது நல்லது. ம்.
ஆ நல்லதுங்கய்யா.